வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஒரே போடு போட்ட மொத்த அரசியலுமே அப்செட்டா. ஓப்பனாக டீல் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், அதிர்ச்சியில் கூட்டணி கட்சிகளா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் 2 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசு மீண்டும் ஆட்சி பிடிக்கும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் கூட தனது கூட்டணியை பலமாக்கும் விதத்தில் தான் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டாராம். அது மட்டுமின்றி அதாவது தமிழகத்திலே இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்காத சூழல் தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அருப்புக்கோட்டையில் நடைபெற்ற கட்சி நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பேசுகையில் வர இருக்கும் தேர்தல் என்பது கண்டிப்பாக கூட்டணி குறித்து முக்கிய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டுள்ளாராம். அதாவது தேமுதிகவை பொறுத்தவரை தங்களுக்கு உரிய அங்கீகாரம், கௌரவமான எண்ணிக்கையில் தொகுதிகளும் வழங்கும் கட்சிகளுடனேயே தாங்கள் கூட்டணி அமைப்போம் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி அவர் தெரிவித்தது, கடந்த கால அனுபவங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு கட்சியின் பலத்தை மதிக்கும் மற்றும் தொண்டர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பிற்குரிய ஒரு முடிவை தலைமை கண்டிப்பாக இன்றைக்குமே எடுக்கும் என்று தேமுதிக தலைவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தொடர்ந்து பேசிய அவர், தமிழக அரசியலிலே தேமுதிக எப்போதும் ஒரு முக்கிய சக்தியாக இருந்து வருவதாகவும், கேப்டன் விஜயகாந்த் வழியில் கட்சியில் இப்போதும் மக்கள் நலனை முன்னிறுத்தி செயல்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி மற்ற கட்சிகள் தேமுதிகவின் ஆதரவை எதிர்பார்க்கும் நிலையில்தான் வெறும் தேர்தல் வெற்றிக்காக மட்டுமின்றி கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு சமமான உரிமையுடன் நடத்தும் கட்சிகளுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றிருக்கிறார். மேலும் அருப்புக்கோட்டை உள்ளிட்ட தென் மாவட்டங்களை கட்சியின் வாக்கு வங்கி வலுவாக இருப்பதை சுட்டிக்காட்டி வரும் தேர்தலில் தேமுதிகவின் பங்களிப்பு என்பது கண்டிப்பாக தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இறுதியாக அவர் கூறியது, தேர்தல் கூட்டணி குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கண்டிப்பாக உரிய நேரத்தில் வெளியாகும் என்றும் அதுவரை தொண்டர்கள் ஒற்றுமையுடன் இருந்து பணியாற்ற வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். தொண்டர்களிடையே அவர் கூறுவது என்னவென்றால், கண்டிப்பாக மக்கள் விரும்பும் கூட்டணி தான் தேமுதிக, கண்டிப்பாக கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் தான் அவரது பேச்சுக்கள் இருந்ததாக கூறப்படுகிறதாம். இது மட்டுமின்றி விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்க இருக்கும் முதல் தேர்தல் என்பது கண்டிப்பாக அனைவரும் அறிந்த உண்மை. இதனால் தான் தேமுதிக கண்டிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றும் நிலையில்தான் பிப்ரவரி முதல் வாரத்தில் அவர்கள் கூட்டணி கண்டிப்பாக யாருடன் என்பதை அறிவிக்க சூழல் கண்டிப்பாக உருவாகக்கூடும் என்பதுதான் அரசியல் வியூகமாக வைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை ஒரு மகமக கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தையில் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறதா. ஏனென்றால் தேமுதிக கேட்கும் கூட்டணிகளும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் என்பதால் அதை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தங்களுடைய கூட்டணி கண்டிப்பாக இருக்கும் என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவின் அடுத்த கட்ட நிலை என்னவாக இருக்கும், அவர்கள் அடுத்து என்ன முடிவு எடுப்பார்கள் என்பதுதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஏனெனில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பெண்களிடம் மும்பாரமாக செயல்பட்டும் நிலையில்தான் தேமுதிக இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல் தான் தமிழகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறதா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.